108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வாழ்க்கையின் நோக்கம். சோ நம்ம லைஃப் பர்பஸே வந்து தியான பயிற்சி. அப்படி இருக்கும்போது இந்த தியானம் என்ற வார்த்தை நம்ம கேட்கறதுக்கே ரொம்ப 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 கஷ்டம். சோ இந்த வார்த்தை கேட்டிருக்கோம், இது வந்து நமக்கு பண்ணணும், செய்யணும், பயிற்சி செய்யணும் அப்படின்னு ரொம்ப விருப்பம் இருக்கும். சோ நம்ம வந்து ரொம்ப முயற்சியும் பண்ணிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு தியானம் சரியா அமையல. இது நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. சோ எதனால என்ன வந்து நமக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பயிற்சி செய்யறதுக்கு தடையா இருக்கிற ஒரு 5 விஷயத்த பத்தி நாம இன்னைக்கு பேசலாம். ஃபர்ஸ்ட் தடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஐம்புலங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சென்சரி. சோ இந்த கண்ணு வந்து வெளியே இருக்கிற யாராவது சண்டை போட்டுட்டு இருந்தா அதை பார்க்கணும் அப்படின்னு தோணும். சோ நம்ம வந்து அத கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. காதால கேட்கிற விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய தடையா இருக்கும். அதுக்கப்புறம் ருசி, நம்ம உணவுனால நம்மளால பயிற்சியே செய்ய முடியாது. அதனால நம்ம அந்த ருசி என்ற ஒரு இது கூட நமக்கு வந்து ரொம்பவே தடையா இருக்கும். சோ நம்ம சரியான உணவு சாப்பிட்டா மட்டும்தான், அளவோடு சாப்பிட்டா மட்டும்தான் பயிற்சிக்கு வந்து உடல் ஒத்துழைப்பு கொடுக்க முடியும். ஆனா நம்ம நாக்கு வந்து நமக்கு எப்பவுமே தூண்டிட்டே இருக்கும், நீ தேவையில்லாததெல்லாம் சாப்பிடுறதுக்கு, பஜ்ஜி சாப்பிடு, நீ இத சாப்பிடு, அது அப்படின்னு சொல்லிட்டு எதை கண்டா அது டீ குடி, வடை சாப்பிடு, இல்லைன்னா அந்த என்ன பீனட்ஸ் கலக்கா சாப்பிடு, இந்த மாதிரி நம்மள வந்து தூண்டி விட்டுட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட சாப்பிட தியானத்துல உட்காரும் போது நமக்கு உடல் வந்து ஒத்துழைப்பு, நமக்கு நாமளே அந்த சூழ்நிலை வந்து கிரியேட் பண்ணிக்கணும். சோ ஒரு அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து, சோ நமக்கு நாமளே நம்ம சென்சஸ்க்கு எல்லாம் ஒரு கம்ஃபர்ட் இதை கொடுத்து, ஃபேனை போட்டு, ஏசி போட்டு, நீ சோஃபாலேயோ இல்ல பெட்லயோ இல்ல கீழே ஏதாவது மெத்தனை போட்டு நமக்கு நாமளே ஒரு கம்ஃபர்ட், எப்படி உட்கார்ந்தா கம்ஃபர்ட் இருக்குமோ நம்ம உடலுக்கு முதல்ல அந்த கம்ஃபர்ட் இது கொடுத்துடணும். அப்போதான் நாம வந்து அழகா உட்கார முடியும். சோ இது வந்து நம்ம கோரிக்கைகளா இருக்கட்டும், இல்ல இந்த ஐம்புலங்கள் கேட்கிற விஷயங்களா இருக்கட்டும், இத வந்து நம்ம கொஞ்சம் பயிற்சி அப்படின்னு வரும்போது அத நாம கொஞ்சம் அவேரா இருந்து கண்ட்ரோல் பண்ணி நாம இல்ல எனக்கு தியானம் தான் முக்கியம், அதுக்கு தேவையான இதுதான் நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம கொஞ்சம் அதை முயற்சி பண்ணி செய்யணும். சோ முதல் தடை வந்து நாம் ஐம்புலங்கள் கேட்கிற விஷயங்கள். ரெண்டாவது என்னன்னா, நமக்கு விருப்பம் இருக்காது செய்யறதுக்கு. ஆனா யாரோ சொல்றாங்கன்னு உட்காருவோம் தவிர விருப்பம் இருக்காது. நம்ம எப்பவுமே வேண்டாம்னு சொல்றதுக்கு காரணங்கள் தேடிட்டே இருப்போம். அது ஒரு செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்னன்னா, நம்ம ரொம்ப சோம்பலா இருப்போம். சோ சோம்பல்னால நம்மளால உட்காரவே முடியாது, தியானத்துல போஸ்ட்போன் பண்ணிட்டே இருப்போம் நாம. சோ அந்த லேசினஸ்ன்றது வந்து ரொம்ப நமக்கு அது வந்து ஒரு எனிமி போல. சோ நாம வந்து அதை தாண்டி நம்மளோட மைண்ட் வந்து எப்படி பண்ணிக்கணும்னா இன்னும் ஆக்டிவ் பண்ணிக்கணும். இல்ல நான் இது செய்ய தீர்வே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ ஆக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அந்த லேசினஸ் நம்ம கிராஸ் பண்ணணும்னா நாம எப்ப லேசினஸ் வருதோ அப்போ வந்து நம்ம மைண்ட் இன்னும் ஆக்டிவ் பண்ணிட்டு இது நான் இந்த ஒர்க் பண்ணுவேன் அந்த ஒர்க் பண்ணுவேன், அந்த லேசினஸ்ல இருந்து நம்ம வெளியே வந்து நம்ம திருப்பி தியானத்துக்கு உட்காரணும். சோ லேசினஸ்னால நமக்கு நிறைய வந்து அது ஒரு பெரிய எனிமி மாதிரி நம்ம வந்து எந்த எந்த விஷயமும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாம பர்டிகுலரா மத்த விஷயங்கள் கூட வேற வழி இல்லைன்னு செஞ்சா கூட தியானத்துக்கு வந்து நம்ம ரொம்ப பரவாயில்ல அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாம நீ என்ன எனக்கு சொல்றது நான் பண்ணுவேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நாம அத செய்ய தொடங்கணும். அந்த மாதிரி நம்ம மைண்டுக்கு வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கணும். சோ இந்த லேசினஸா இருக்கட்டும், இந்த கோரிக்கைகளா இருக்கட்டும், அதெல்லாம் மைண்ட் செய்யற ஒரு மாயை சொல்லலாம். சோ அந்த மாயையில நம்ம விழுந்துடக்கூடாது. மைண்டுக்கு நம்ம எப்பவுமே டியூன் பண்ணிட்டே இருக்கணும். இல்ல இது எனக்கு தேவை, நான் செய்வேன் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நம்ம உட்கார்ந்த உடனே உட்காரவே முடியாது. உடல் வந்து இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, கண்ணை திறந்துடலாமா, அது அந்த மாதிரி ரொம்ப கவலையாவே இருக்கும். எனக்கு தியானமே அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்போம். சோ அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ்ன்றது இருக்கும். சோ எப்பவுமே எனக்கு இன்னும் அனுபவங்களே வரலையே, அவங்க எல்லாம் இவ்வளவு சொல்றாங்களே, எனக்கு இன்னும் எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கலையே, எந்த அனுபவங்களும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ முதல்ல நாம வந்து உட்கார்றது பழகணும். நமக்கு தியானம் அமையுதோ இல்லையோ, அனுபவங்கள் வர்றதோ இல்லையோ, உடலை வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது முதல்ல நாம வந்து பழக்கப்படுத்தணும். சோ அது நாம சாதிச்சிட்டாலே போதும், நமக்கு மத்ததெல்லாம் தன்னால கிடைச்சிடும். சோ அந்த உடலை வந்து பொறுமையா ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது தான் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அதனால நீங்க என்ன செய்யணும், தியானம் அமையலைன்னா பரவாயில்ல, எண்ணங்கள் வருதுன்னா பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உடல் உட்கார முடியறதா உனக்கு அரை மணி நேரம் உட்காரணும்னு நினைச்சா அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் உட்காரணும்னு நினைச்சா ஒரு மணி நேரம் உடலை வந்து உட்கார வைக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். அதை மட்டும் நீ பிராக்டிஸ் பண்ணி சாதிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது, தன்னால நடக்கும் எப்போ எதை நடக்கணுமோ. சோ அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ்ன்றது உடலுக்கு மட்டும்தான் இருக்கும். சோ எழுந்திடுன்னு சொல்லிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம உடலுக்கு வந்து அவ்வளோ பொறுமை இருக்காது. அதனால உடலை வந்து பொறுமையா உட்கார வைக்கணும். நீ உட்காருமா கொஞ்சம், நம்ம உடலை வந்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ண, எனக்கு ஒத்துழைப்பு கொடு, எனக்கு இது ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு நாம அதை வந்து பழக்கப்படுத்தணும். அது போல் நெக்ஸ்ட் வந்து இன்னொரு விஷயம் நமக்கு தடையா இருக்கிறது வந்து சந்தேகம். சோ எப்போ பார்த்தாலும் சந்தேகம், இது சரியான தியானம் தானா, நான் சரியா பண்றேனா, நான் டைம் வேஸ்ட் பண்றேனா, இல்ல இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, இது நிஜமா சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தா எல்லாம் சரியாயிடுமா, மூச்சை கவனிச்சா மட்டும் போதுமா, இந்த நான் மூச்சை கவனிக்கிறது கரெக்டா இல்லையா, இத்தனை கேள்விகள் இத்தனை கேள்விகள் நமக்குள்ள சந்தேகம். அந்த சந்தேகத்தினால கூட நமக்கு தியானம் சரியா அமையாது. சோ எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. சோ நம்பிக்கையா செய்யணும் நாம. சோ எப்போ வந்து நமக்குள்ள அந்த சந்தேகம் வருதோ உங்களுக்கு தியானம் என்றது அந்த நிலை வராது, உங்களால எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாது. சோ அந்த சந்தேகங்கள் எல்லாம் ஓரமா வச்சிடுங்க. சரி, நீ இத செய்யணும் முடிவு பண்ணிட்டேன், அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே வரலன்னா கூட பரவாயில்ல. இன்னும் என்ன சந்தேகம் வரும், இந்த குரு கரெக்டா, அவர் சொல்றதெல்லாம் அவர் செய்யறாரா, இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட மாஸ்டர்ஸ், இவங்க எல்லாம் பேசுறாங்களே, இவங்க எல்லாம் உண்மையா பேசுறாங்களா, இந்த மாதிரி மத்தவங்க பத்தி. சோ நம்ம பத்தி நமக்கு சந்தேகங்கள், மத்தவங்க சொல்றவங்களை பத்தி சந்தேகங்கள், யார் எப்படி இருந்தா உனக்கு என்ன, உனக்கு சொல்ற விஷயம் நீங்க வந்து கண்ணை மூடுங்க, மூச்சை கவனிங்க, எனர்ஜி வாங்குவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றாங்க. சோ இது வந்து நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாமே, அவங்க எப்பேற்பட்டவங்க இருந்தா நமக்கு என்ன, நமக்கு தேவையானது நமக்கு நல்லது நடக்கிறதுனா இந்த பயிற்சியில என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கிளாரிட்டி எடுத்துட்டு வரணும். அந்த சந்தேகங்கள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்தா மட்டும்தான் நீ வந்து தியானத்துக்குள்ள போக முடியும். நீ சந்தேகங்களும் வச்சுட்டேன், லேசினஸாவும் இருக்கிற, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாவும் இருக்கிறேன், இன்னும் எனக்கு தியான அனுபவம் எதுவும் கிடைக்கலையே, என் உடல்நிலை சரியா இல்லையே, அவங்க இதை சொல்றாங்களே அது சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தியானம் செஞ்சாதானே ஒவ்வொன்றுத்துக்கும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும், பதில் கிடைக்கும். அது போல நாம முதல்ல பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சா மட்டும்தான் நாம வந்து அதுல இருந்து வெளியே வர முடியும். சோ சந்தேகங்கள்ல இருந்து எல்லா சந்தேகங்களும் ஓரம் கட்டுங்க. நம்ம யாரையும் கேட்கவே தேவையில்லை. எப்ப நமக்கு அதுக்கு தேவையான விடை கிடைக்கணுமோ அது கிடைக்கும். சோ நாம பண்ற தியானம் வந்து இயற்கைக்கு ரொம்ப இயற்கையோட இணைந்து இருக்கிற ஒரு தியானம் தான் நாம பண்றோம். சோ இயற்கையா நடக்கிற மூச்சு காட்டுறத நாம கவனிக்கிறோம். இங்க எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. சோ நாம வந்து நம்பிக்கையா செய்யலாம். அதனால சந்தேகங்கள் வேண்டாம். இந்த சந்தேகங்கள்னால உங்களால தியானத்துக்கு போக முடியாது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சென்சஸ வந்து கட்டுப்பாடோட வச்சுக்கணும். சோ எதுவுமே ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம், ஆனா புரிய வைக்கணும், பழக்கப்படுத்தணும். எதுவுமே பழக்கம் தான். So practice makes man perfect. So practice பண்ண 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 நமக்கு பழகிடும். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த பொறுமை என்றது இருக்கணும். சோ அந்த பொறுமையா இருக்கும்போது அந்த கொஞ்ச நாள் 40 நாள் நம்ம உட்காரும் போது உடலு ஒத்துழைப்பு கொடுக்கும், மைண்டு ஒத்துழைப்பு கொடுக்கும், நமக்கு வந்து வெளியில இருந்து வர எந்த டிஸ்டர்பன்சஸும் வராது. சோ அந்த டிசிப்ளின் நம்ம கொண்டு வரணும் நம்மளோட இதுல. சோ அந்த லேசினஸ்ல இருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். ஏன்னா இந்த 40 டேஸ்ன்றது நம்ம ஒரு விரதமா நம்ம எடுத்து பண்ணணும். அப்போதான் வந்து நாம அந்த லேசினஸ்ல இருந்து 40 நாள் தானே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணோம்னா மைண்ட் வந்து டிசைட் பண்ணிடுச்சுன்னா அது தொடங்கும். அந்த 40 நாள் கழிச்சு உங்களுக்கு பழகி இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு லேசினஸும் வராது, சந்தேகங்களும் வராது, அந்த படபடப்பும் இருக்காது, எந்த அனுபவங்களும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனால யாருமே எதுவுமே யோசிக்காம 40 நாள் நீங்க உட்காருங்க போதும். அதுக்கப்புறமா இதெல்லாம் தானா வந்துடும். சோ இந்த 5 தடைகள்ல இருந்து நாம வெளியே வரணும்னா நாம 5 விஷயங்கள் நாம வந்து நம்ம கிட்ட இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. சோ நாம செய்யற பயிற்சி மேல நம்பிக்கை, நம்ம மேல நமக்கு நம்பிக்கை, யாரு மேலயும் நம்பிக்கை இல்லை, நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். எப்ப நமக்கு நம்பிக்கை இருக்குமோ அப்போ நமக்கு அந்த ஈடுபாடும் வரும். ஸ்ரத்தானா ஈடுபாடோட நம்ம செய்வோம். சோ அந்த ஈடுபாடு இருக்கும்போது நமக்கு நிறைய கத்துக்கலாம். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். சோ எங்க வந்து நமக்கு அந்த ஈடுபாடு இருக்குமோ அப்போ மட்டும்தான் நம்மளால சாதிக்க முடியும், ஈடுபாடோட செய்ய முடியும். சோ நம்பிக்கை அண்ட் அதுதான் ஸ்ரத்தா கூட ஈடுபாடு. அதுக்கப்புறமா நிறைய நமக்கு ஆற்றல் இருக்கணும், எனர்ஜி இருக்கணும். சோ அந்த எனர்ஜி நமக்கு இருந்தாதான் எனர்ஜியும் அண்ட் நம்மளோட முயற்சியும் இது ரெண்டும் இருந்தா மட்டும்தான் நம்ம பயிற்சின்றது கண்டினியூஸா செய்ய முடியும். அதுக்கப்புறமா மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ் என்ன? இந்த நிகழ்காலத்துல இருந்து நம்ம செய்யற செயல் மேல முழு கவனத்தோட இருக்கிறது. சோ நம்ம கவனம் செதற விடாம முழு கவனத்தோட. சோ நம்ம மூச்சை கவனிக்கிறோம்னா முழு கவனத்தோட, மியூசிக் கேட்கிறோம்னா முழு கவனத்தோட, எண்ணங்கள் வருதுன்னா அதுவும் முழு கவனத்தோட. எஸ், எனக்கு எண்ணங்கள் வருதுன்னா இப்ப என்ன செய்யணும், மூச்சை கவனிக்கணும், அது மாதிரி. சோ சமைக்கிறேன்னா முழு கவனத்தோட, ஒர்க் பண்றேன்னா முழு கவனத்தோட, வாக்கிங் பண்றேன்னா முழு கவனத்தோட, அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது. அந்த மைண்ட்ஃபுல்னஸ் நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். கண்ணை மூடும் போது மூச்சின் மேல கவனம், இல்ல மியூசிக் மேல கவனம். கண்ணை திறந்துட்டு இருக்கும் போது எந்த செயல் செய்யறீங்களோ அதன் மேல கவனம். அண்ட் கண்டினியூஸ் பிராக்டிஸ், ஒரு நாள் கூட விடாம நாம கண்டினியூஸா தியானம் பண்றது பயிற்சி செய்யணும். சோ இது கூட ரொம்ப நமக்கு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அண்ட் கடைசியில வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்டம், ஞானம். சோ இந்த ஞானம் என்றது ஏன் செய்யணும் என்ற ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம அதை விட மாட்டோம். சோ நம்ம செய்யும் போது என்ன மாதிரியான அனுபவங்கள் வருது, அந்த அனுபவங்கள் நமக்கு புரிய ஆரம்பிச்சுன்னா, அதனோட ஞானம் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம அதை விட மாட்டோம். சோ இந்த ஞானம் என்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் நாங்கெல்லாம் பயிற்சியோட செஞ்சு சத் சங்கம் சுவாத்தியாயம் ஏன் சொல்லிட்டு இருக்கிறோம்னா அந்த புரிதல் வேணும் நமக்கு. அந்த புரிதல் இருந்தா நம்ம ஏன் செய்யறோம், நமக்கு ஏன் இந்த மாதிரி அனுபவம் வருது, ஏன் இந்த மாதிரி வலி வருது, அந்த ஞானம் நம்ம கிட்ட இருந்தா வலி வந்தாலும் நம்ம வந்து அதை விடமாட்டோம். உட்கார முடியலன்னா கூட நம்ம விடமாட்டோம். அந்த லேசினஸ் வந்தாலும் தாண்டுவோம். ஏன்னா நமக்கு தெரியும் இது எவ்வளவு முக்கியம். சோ 5 விஷயங்கள் நமக்கு தடையா இருக்கு. 5 விஷயங்கள் நாம முயற்சி செஞ்சா கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியாது. குரங்கு குட்டி தான் அந்த குரங்க புடிச்சிட்டே இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி நாம தியானத்தை புடிக்கணும். என்ன வந்தாலும் அது தாவி தாவி போயிட்டே இருக்கும், ஆனாலும் இது கட்டியா புடிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி நம்ம மைண்ட் வந்து தாவி தாவி போயிட்டே இருக்கும், இருந்தாலும் நம்ம தியானத்தை வந்து கட்டியா புடிச்சிட்டே இருக்கோம். ஒரு பூனை குட்டி, பூனை வந்து பூனைக்குட்டி எப்படி பாதுகாக்குமோ, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வேறு வேறு இடத்துல வச்சு அதை பாதுகாத்துட்டே இருக்கும். இடங்களை மாத்தி மாத்தி அங்க இருக்கிற ஞானத்தை கொடுத்து அந்த பாதுகாப்பும் கொடுத்து அது எப்போ தனக்கு தானே அந்த ஞானம் வருமோ, புரிஞ்சிக்க முடியுமோ அப்போ அது கைவிட்டுடும் பூனை. அத போல தியானம் நம்மள புடிச்சிக்கும். முதல்ல நாம தியானத்தை புடிச்சுக்கணும், அதுக்கப்புறமா தியானம் நம்மள புடிச்சிக்கும். சோ நம்மள பாதுகாக்கும், நமக்கு ஞானத்தை கொடுக்கும். தியானம் ஒன்ஸ் நம்ம பண்ணிட்டா டெய்லி மிராக்கிள்ஸ் பார்க்கலாம். நம்ம சந்தோஷமான வாழ்க்கை நாம வாழலாம். படம் பார்த்துட்டே இருப்போம். நாம படம் பார்த்துட்டே இருக்கும்போது எத்தனையோ பேரு நம்ம முன்னாடி தியேட்டருக்கு போய் படம் பார்த்துட்டே இருக்கிறோம். எத்தனையோ பேர் உள்ள வருவாங்க, நம்ம முன்னாடியே கூட போயிட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கு அதை பத்தி எந்த ஒரு இதுவும் இருக்காது. யார் வராங்க யார் போறாங்க அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டோம். அவங்கள தள்ளிட்டு படத்தை தான் பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ ஆர்வம் நமக்கு அது மேல. ஆனா ஒரு கிளாஸ் கேட்கும் போதோ இல்ல தியானம் செய்யும் போதோ ஒரு சின்ன சத்தம் வந்தா கூட போதும், டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். என்னது அது அப்படின்னு. ஏன்னா அங்க நமக்கு அவ்வளோ ஆர்வம் இல்லை. சோ ஆரம்ப காலத்துல வர இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நாம கொஞ்சம் அத வந்து கேர் எடுத்துட்டு தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறமா நமக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. அதுக்கப்புறமா நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸா மாறிடும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு தான் வருது. அதனால எல்லாத்துக்குமே ஒரு நன்றி சொல்லி நாம ஏத்துக்கலாம் வாழ்க்கையில. ஓகே, நன்றி, வணக்கம்.